Hello friends, welcome to our CASUAL with BM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் மாவட்ட வாரியாக வந்து ஒரு ஒரு மாவட்டமாக வந்து ரிலீஸ் பண்ணிகிட்டே வந்து வராங்க. அதன்படி இன்றைக்குமே ஒரு மாவட்டம் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ரொம்ப வந்து ஒரு முக்கியமான நோட்டிஃபிகேஷன். இதனோட சேல்ரி, ஏஜ் லிமிட்டு, என்ன படிச்சிருக்கணும், எப்படி ஒர்க் இருக்கும், எந்த அட்ரஸுக்கு சென்ட் பண்ணணும், அப்ளிகேஷன் ஃபார்ம் எங்கே வாங்குறது அப்படின்ற கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் எல்லாமே இந்த வீடியோவில் கிளியராக எக்ஸ்ப்ளனேஷன் வந்து பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ லாஸ்ட் வரல ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து முழு டீட்டெயில்ஸும் வந்து தெரிஞ்சுக்கிட்டு அப்ளை பண்ணுங்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஒரு ஒரு மாவட்டமாக வந்து ரிலீஸ் பண்ணிகிட்டே வந்து வராங்க. என்னென்ன போஸ்ட் வந்து இருக்குது அப்படின்றத வந்து பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா பில் கிளர்க்கு, ஓகேவா? அதுக்கப்புறம் வந்து ஹெல்ப்பரு, அதுக்கப்புறம் வாட்ச்மேனு, இந்த மாதிரி 3 போஸ்ட்டுகள் வந்து இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே 80 80 வேக்கண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேவா? இந்த ஃபஸ்ட்டு வந்து ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருமே அப்ளை பண்ணலாம். இந்த ஹெல்ப்பருக்கும் கிளர்க்குக்கும். இந்த வாட்ச்மேனுக்கு மட்டும்தான் ஆண்கள் மட்டும் விண்ணப்பிக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஓகே, இப்போ கிளர்க்கு போஸ்ட்டை பொறுத்தவரையிலும் என்ன படிச்சிருக்கணும் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா இளங்கலை அறிவியல், அதாவது பிஎஸ்சி வந்து முடிச்சிருக்கலாம். இல்லை அதுலேயே வந்து வேளாண்மை வந்து நீங்கள் முடிச்சிருக்கலாம். ஓகேவா? யூஜி டிகிரி. அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து பொறியியல் பட்டம் இன்ஜினியரிங் வந்து முடிச்சிருந்தா அப்ளை பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. பொதுவாக இந்த யூஜி ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் தான் கேட்பாங்க. பட் இந்த வாட்டி பொறியியலுமே வந்து கேட்டிருக்காங்க. அதனால் இன்ஜினியர்ஸுமே வந்து அப்ளை பண்ணலாம். ஹெல்ப்பர் போஸ்ட்டுக்கு நீங்கள் 12th வந்து பாஸ் பண்ணியிருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. வாட்ச்மேன் போஸ்ட்டுக்கு 8th வந்து பாஸ் பண்ணியிருந்தாலே போதுமானது அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி தான். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஏஜ் லிமிட் பாருங்கள். எஸ்சி, எஸ்சிஏ, எஸ்டி அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா 37 வயசு வரல கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் எம்பிசி, பிசி, பிசி முஸ்லீம் அவங்களுக்கு 34, ஓசி கேட்டகரியாக இருந்தால் 32. இந்த மாதிரி கம்யூனிட்டி வைஸ் வந்து உங்களுக்கு வேக்கன்சியுமே வந்து சொல்லியிருக்காங்க. பாருங்க, இங்கே பாருங்கள், வேக்கன்சியுமே சொல்லியிருக்காங்க. ஓகேவா? அது மட்டும் இல்லாமல் ஏஜ் லிமிட்டுமே வந்து சொல்லியிருக்காங்க. இது மூலமாக தாராளமாக நீங்களே வந்து செக் பண்ணி பார்த்துக்கலாம். சரியா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேல்ரி சொல்லியிருக்காங்க பாருங்கள். ஓகேவா? பில் கிளர்க்குக்கு, ஓகேவா, அதாவது 5000 ரூபாய் சேல்ரி இருக்கும். அது கூட உங்களுக்கு அலோவன்ஸுமே வந்து இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் ஹெல்ப்பர் போஸ்ட்டு, ஓகேவா, அதுக்குமே வந்து சேல்ரி சொல்லியிருக்காங்க. அந்த அலோவன்ஸ் ஆஸ் யூஸ்வல் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு கொஞ்சம் சேமாக தான் வந்து இருக்குது. ஓகேவா? சேல்ரி அதனால் வந்து 3 போஸ்ட்டுக்குமே ஓரளவுக்கு கிட்டத்தட்ட தான் சேல்ரி வந்து இருக்குது. பட்டு உங்களுக்கு அலோவன்ஸ் எல்லாமே வந்து கிடைக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதற்கு அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட் அக்டோபர் 7 வரல கொடுத்துருக்காங்க. ஓகேவா? இது வந்து செங்கல்பட்டு மாவட்டத்தில் இருந்தால் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நீங்கள் அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து ஃபில்லப் பண்ணி முதுநிலை மண்டல மேலாளர், மண்டல அலுவலகம், தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிபக் கழகம், புதிய மாவட்ட ஆட்சியர் அலுவலகம், 2வது தளம், ஏ பிளாக், வெம்பாக்கம், செங்கல்பட்டு, இந்த அட்ரஸுக்கு வந்து சென்ட் பண்ணணும் அப்படின்றத வந்து சொல்லியிருக்காங்க. ஓகேவா? இதற்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கல்வி சான்று, ஜாதி சான்று, அதுக்கப்புறம் எம்ப்ளாய்மெண்ட்டில் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணது அதற்கான சர்டிஃபிகேட்டு, இதெல்லாம் இல்லைன்னா சொல்லுங்கள், நான் அப்ளை பண்ணி கொடுக்குறேன். உங்களோட கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டில் முக்கியமாக ஃபோட்டோ வச்சு இருக்கா அப்படின்றத வந்து செக் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லாதவங்க சொல்லுங்கள், நான் அப்டேட் பண்ணி கொடுக்குறேன். ஏன்னா எல்லா கவர்மெண்ட் ஜாப்லையுமே இப்போ அதை தான் வந்து கேட்குறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரேஷன் கார்டு, நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட்டு, ஓகேவா? அப்புறம் ஏஜுக்கான ஒரு ப்ரூஃப், மார்க் ஷீட் கூட நீங்கள் வந்து வைக்கலாம். ஆதார் கார்டு, இப்போ எக்ஸ் சர்வீஸ் மேனாக இருந்தால் அதனோட டீட்டெயில்ஸு, அப்புறம் 2 பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ, இதெல்லாம் வந்து நீங்கள் ப்ரொவைட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேவா? இது எல்லாமே அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து அவங்க தரல. பட் பேசிக் டீட்டெயில்ஸ் இல்லை, நீங்கள் உங்களோட பேர், அப்பா பேர், ஏஜ் லிமிட், இப்போ அவங்க சொல்லியிருக்காங்க இல்லையா டீட்டெயிலு, அதை வச்சு நீங்களே ஒரு அப்ளிகேஷன் ஃபார்மை வச்சு நீங்களே சென்ட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. 2 பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ வந்து கேட்டிருக்காங்க. ரிஜிஸ்டர் போஸ்ட்டில் சென்ட் பண்ணணும் அப்படின்றதையும் வந்து சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இதற்கு அப்ளை பண்ணுறது பார்த்தீங்கன்னா 50% மார்க்ஸு பார்த்தீங்கன்னா இன்டர்வியூ வச்சு எடுப்பாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆல்ரெடி மார்க் ஷீட்டில் இருக்கும் இல்லையா உங்கள் மார்க்ஸை, அதை வச்சு ஒரு 50% மார்க்ஸ் போடுவாங்க அப்படின்றத வந்து சொல்லியிருக்காங்க. பட்டு இதுக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா இது 8th qualification தானே வாட்ச்மேனு, அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 100% நேர்காணல் மூலமாக தான், இன்டர்வியூ மூலமாக தான் வந்து எடுப்போம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது ஒரு டெம்பரவரியான கவர்மெண்ட் ஜாப் அப்படின்றதையும் வந்து சொல்லியிருக்காங்க. நீங்கள் ஒரு நிறைய போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஒன்று ஒன்றுத்துக்கும் தனித்தனியாக அப்ளை பண்ணணும் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. தெளிவாக மென்ஷன் பண்ணி நீங்கள் ஒரு ஒரு போஸ்ட்டுக்கும் தனித்தனியாக அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். சரிங்களா? பாருங்கள், உங்கள் டிஸ்ட்ரிக் எது அப்படின்றதையும் கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள். வந்தவுடனே நான் கண்டிப்பாக அப்டேட் பண்ணுறேன். இதை வந்து மஸ்ட்டாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்லேயுமே தெரியப்படுத்துங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.